வா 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 உட்கார். அந்த பொண்ணை ஃபாலோ பண்ணிட்டு போனி, என்னாச்சு?
என் தலையெழுத்து எட்டு வயசுல ஆரம்பிச்ச பழக்கம் இவ்வளவு வயசாகி இன்னும் அந்த பொண்ணுல ஃபாலோ பண்ற பழக்கம் என்னை விட்டு போகவே இல்லை. முந்தி நானா போயிட்டு இருந்தேன், இப்ப இன்னொருத்தர் சொல்லி போக வேண்டியதா இருக்குது.
டேய்
யாரு புதுசா இருக்காங்க, ஃபாலோ பண்ண விட்டுறேன்.
டேய், மேற்கொண்டு என்ன நடந்தது
எனக்கு ஐஸ்கிரீம் வேணும்.
சொல்லு.
வெளியே சொல்லாத. அந்த பொண்ணு ரூமுக்குள்ள போனா.
நீ என்ன பண்ணிட்டு இருந்த?
நான் உள்ள போல.
ஏன்
ஹோட்டல் ரூமுக்குள்ள எப்படி இருக்குமோ, நான் எப்படி போறது? இந்த பொண்ணு முழுசா உள்ள போனா வெளியே வரும்போது அரைகுறையா வந்தா.
என்னாச்சு அவளுக்கு?
நீச்சல் உடையில வந்தா.
ஓ,
முழுசா போனப்ப நல்லா இருந்தா, அரைகுறையா வரும்போது அசிங்கமா இருந்தா. நல்ல காலம் பற்று தண்ணிக்குள்ள குதிச்சுட்டா.
அப்புறம் அப்புறம் எங்க இருந்து எடுத்தா?
எந்திரிச்சிட்டா. லெட்டர் எடுத்தா.
சரி, எடுத்தா.
கிழவன் அதையே பார்த்தான்.
எதை?
லெட்டரை. நானும் அதையே பார்த்தேன்.
எதை?
லெட்டரை. கிழவன் நாயை தடவனா. அதுக்கப்புறம் நான் என் தலையை கொடுத்தேன், என் தலையை தடவனா.
என்னடா சம்பந்தம் எல்லாம் உளற?
என்ன சம்மதம் இல்லைங்க? நாய் முடியும் என் தலை முடியும் ரெண்டும் ஒண்ணுதானே.
விஷயத்தை முடி.
இது அப்பவே சொல்லிடக்கூடாது. ஏங்க நீங்க எங்க இருக்கிறது? கூட பிறந்தவங்க யாராவது இருக்காங்களா? ஃபாலோ பண்ணா தப்பு வராத. நான் லெட்டர் எடுத்து படிச்சேன்.
அதுல என்ன எழுதிருந்தது?
மேல க்ஷேமம் போட்டு கீழே கையெழுத்து போட்டிருந்தது.
டேய், விஷயம் என்ன எழுதிருந்தது?
பை எழுதியிருக்கிறான், வேலாயுதத்தை அனுப்புறேன், உடனே ஷிப் கேப்டனுக்கு அறிமுகப்படுத்துன்னு.
எங்க வச்சு பேச போறாங்களா?
தோல்ல கை வச்சு பேச போறான்.
டேய், எந்த இடத்துல பேச போறாங்களா?
இன்டர்நேஷனல் கிளப்ல.
எத்தனை மணிக்கு?
சரியா ஏழு மணிக்கு.
மணி ஏழு ஆச்சு, இப்ப என்ன பண்றது?
சார் சூட என்ன இருக்கு?
லைலா, நம்ம கேப்டன் லைஃப் பாய் இருக்காரு, அபாரமான ஆள். கள்ளக்கடத்தல்ல நம்பர் ஒன் பேர் வழி. தங்கமோ வைரமோ எதுவா இருந்தாலும் சரி, உலகத்தில் உள்ள எந்த பாகத்துக்கும் சொன்ன டயத்துல சொன்ன ஆளுகிட்ட கொண்டு போய் சேர்த்துடுவார். நம்ம சரக்கெல்லாம் இவர் கப்பல தான் போக போகுது.
Is it?
Yes yes Mister Perkins, thank you very much for having introduced the captain. Well captain, I let you know afterwards. Thank you. Bye.
லைலா, அவன் எப்படி மீட் ஆகணும்?
பாஸ், அதுக்கு ஒரே வழி அமுதாதான்.
அமுதா, எழுந்துரு.
Yes sir.
Laila சொல்றதையெல்லாம் கேட்கணும், கேட்டதை அப்படியே செய்யணும்.
Yes sir.
Rajan here.
ஓ, அமுதாவா? எங்க இருந்து பேசுற? எங்க லவர்ஸ் பார்க்குக்கா? நான் எதுக்காக வரணும்? நீ எங்க இருந்து பேசுற? என்னது சொன்னதே திருப்பி திருப்பி சொல்ற? ஏன் இப்படி பேசிக்கிட்டு இருக்க? நான் வரணுமா? வந்துடுறேன். ஓஎஸ் வந்துடுறேன். நீ தவறாம இங்க வந்துரு.
Come sister. Amudha, அதோ பார், யார் அது?
Mister Rajan.
ம், இப்ப நான் சொல்லபடி நீ செய்யணும்.
Yes sister.
முதல்ல இந்த மோதிரத்தை விரல்ல போட்டுக்க. நேரா ராஜன் கிட்ட போய் காதல் அதிகமாயிட்ட மாதிரி அவரை அப்படியே கட்டி அணைக்கணும்.
Yes sister.
இந்த சமயம் பார்த்து ராஜன் உடல்ல இன்ஜெக்ஷன் பண்ற மாதிரி இந்த ஊசியால குத்தணும்.
Yes sister.
இதுல இருக்கிற மருந்து உள்ள போனதும் நீ சொல்றபடியெல்லாம் ராஜன் கேட்பார். அப்படியே இங்க அழைச்சுக்கிட்டு வந்துடு, உடனே போயிடலாம்.
Yes sister.
Amudha, Amudha, உனக்கு என்ன ஆச்சு? ஏன் இப்படி ரகலை பண்ற?
ஒன்னும் பேசக்கூடாது. லைலா சொன்னபடி இதுல இருக்கிற மருந்த உங்களுக்கு இன்ஜெக்ஷன் பண்ண போறேன்.
ஓ, உன் புத்திய மாத்தின மாதிரி ஏன் புத்திய மாத்துறதுக்கா?
ஆமா.